வணக்கம், நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். நம்ம இதுக்கு முன்னாடி 15,000 ரூபாய் வருமானம் இருக்குது, அதுக்கு வந்து பட்ஜெட் போட்டு காமிங்கன்னு சொல்லியிருக்கீங்க. நான் ஒரு 15,000க்கு முன்னாடி பட்ஜெட் போட்டு காமிச்சிருக்கேன். இன்னொரு சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணினே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து 4 lakh வந்து கடன் இருக்குது, அதற்கான வழிமுறைகள் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிந்த மாதிரி ஒரு 3 வழிமுறைகள் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சவங்க, எங்கள் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்கெல்லாம் எப்படி கடன் அடைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டும், அப்புறம் நான் என்ன யூஸ் பண்ணியிருக்கேன் அதையும் பார்த்து நான் வந்து சொல்லியிருக்கேன். 3 ways to clear to 4 lakh debits பார்க்கலாங்களா? வாங்க, அந்த டெபிட் சொல்யூஷன், அதுக்கப்புறம் வந்து ஒரு பட்ஜெட் பிளான் பார்க்கலாம். பட்ஜெட் ரொம்ப சீக்கிரமாக ஈஸியாக சொல்லிடுறேன், நான் சீக்கிரம் சீக்கிரம் சொல்லிடுறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம பட்ஜெட் காமிச்சிருக்கோம், அதனால தான். ரெண்ட் வந்து 4,000, மில்க் வந்து 600, எமர்ஜென்சி கேஷ் வந்து ஒரு 1000 ரூபாய் மாதம் மாதம். இது வந்து கண்டிப்பாக மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த மாதத்தில், இந்த வருஷத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அந்த 12 மாதத்துக்கு 12,000 அந்த பெரிய தொகையாக உங்களுக்கு கிடைக்கும். காய்கறிகள் அப்படின்றது 200 ரூபாய் பண்ணியிருக்கேன். ஒரு 4 வாரத்துக்கு மாதத்துக்கு உங்களுக்கு 800 ரூபாய் செலவாகும். நீங்கள் வந்து இது சந்தைகளில், அப்புறம் இந்த கூறு கட்டி வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி இடத்துல வாங்கினா உங்களுக்கு கம்மியான காய்கள் கிடைக்கும். நான்வெஜ் வந்து 250 ரூபாய் 4 வாரத்துக்கு 1000 ரூபாய் போட்டிருக்கேன். எக்கு ஒரு 100 ரூபாய் போட்டிருக்கேன். இந்த 250 ரூபா கூட நீங்கள் வாரம் வாரம் வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் எப்படி வாங்கணுமோ வாங்கிக்கணும். ஏன்னா வந்து நம்மளுக்கு கம்மியான வந்து ஒரு வருமானம் 15,000 இருக்கிறவங்களுக்காக இந்த பட்ஜெட்டும் அதுக்கப்புறமா வந்து அந்த டெபிட்கான வழியும் நான் சொல்கிறேன். மளிகை வந்து 2000 ரூபாய், நான் வந்து ரேஷன் 150 ரூபாய்னா, ஏன்னா ரேஷன் கடையிலேயே அங்கே என்னென்ன கொடுக்குறாங்களோ அதெல்லாம் வந்து அங்கே கம்மியான விலைக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம கடன் அடைக்கிற வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி பட்ஜெட் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. கடன் அடைச்ச பிறகு நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு 200 300 ஜாஸ்தி போட்டு கூட நீங்கள் செலவு பண்ணிக்கலாம். ஏன்னா கடன் இருக்கிற வரைக்கும் அதுக்கு வட்டி கட்டிட்டு நம்ம மீளவே முடியாது. கடன் வந்து அப்படியே ஜாஸ்தி தொகையாக மாறினே போகும். அதனால தான் இபி பில் வந்து 200 ரூபாய். இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து 2 முறை வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பெங்களூரில் 1 டைம் தான் வரும், மந்த்து 1 டைம் தான் வந்து இபி பில் வரும். அதனால் அந்த 2 மாதத்துக்காக வந்து நான் 400 ரூபாவே போட்டிருக்கேன். 2 முறை 15 நாளைக்கு 200 ரூபாய் அந்த மாதிரி கட்டுற மாதிரி. மொபைல் ரீசார்ஜ் வந்து 350 ரூபாய், 2 பர்சன்னாக்கா நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு 2 பேருக்கும் சேர்த்து தான். அப்புறம் கேபிள் வந்து 250 ரூபா மாதத்துக்கு. கேஸ் வந்து 1100 ரூபாய் ஒரு மாதம் வாங்கிட்டீங்க அப்படின்னா 2 மாதம் வர மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பெட்ரோல் வந்து 1500 ரூபாய். குழந்தைங்க இருக்காங்க, ஸ்கூல் கூட்டின்னு போகணும், இல்லை அவர் வேலைக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கூல் ஃபீஸ் வந்து பெரும்பாலும் கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்து சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு குறைவான வருமானம் இருக்குன்னு. அதுக்கப்புறம் இல்லை அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் இங்கிலீஷ் மீடியம் மாதிரி கூட இப்போல்லாம் இருக்குது, பார்த்து அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த காசை நீங்கள் எடுத்து வச்சு கூட இந்த ஸ்கூல் ஃபீஸ்க்காக அவங்களுக்கு வந்து காலேஜ் போகிறப்ப நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கட்டி வந்து இப்படி ஒரு பிளான் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சவங்க வந்து ஸ்கூல் குழந்தைங்களுக்காக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒய்ஃபு வந்து வேலைக்கு போகிற பணத்தை குழந்தைங்க படிக்க வைக்கிறாங்க. நீங்கள் பார்த்து அதை யூஸ் பண்ணிக்கணும். டோட்டலாக வந்து 12,550 ரூபாய் ஆகுது.
நீங்கள் வந்து இந்த பணத்தில் வந்து நான் 15,000 சம்பளம் அப்படின்றதுனால நான் வந்து இது பார்த்து பார்த்து தான் இது கம்மியாக குறைவாக தான் போட்டிருக்கேன். அந்த ரெண்ட்டு குறைக்கிற மாதிரி இருந்தால் பாருங்கள். இப்போ வந்து 4000 ரூபாய்க்கு எங்கேயும் ரெண்ட்டு கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. பார்த்து நீங்கள் அந்த மாதிரி தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். வந்து 2500 ரூபாய் சேவிங்க. இதை வந்து நீங்கள் கடன் இருக்குது அப்படின்றதுனால இந்த பணத்தை வந்து நான் எப்படி டெபிட் சொல்யூஷனாக கூட சொல்கிறேன். இல்லை அப்படி கடன் ஒரு பட்சம் வந்து எங்களுக்கு இல்லைங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நகைச்சீட்டு, ஏலச்சீட்டு, குலுக்கல் சீட்டு, ஆர்டி, பிபிஎஃப், பொன்மக சேமிப்பு திட்டம் இப்படின்னு இருக்குது. இதெல்லாம் ஏன் சொல்லிக்கிறேன் அப்படின்னா இது லாபகரமானது, உங்களுக்கு வட்டி சேர்த்து வரும். இதெல்லாம் ஆர்டி, பிபிஎஃப் இதெல்லாம் வட்டி சேர்த்து வரும். அப்படி இல்லை எங்களுக்கு வந்து நான் கடன் அடைக்கும் வரை இந்த பணத்தை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நான் இதை பிரித்து சேமித்தது வந்து ஒரு ஆர்டி 1000 ரூபாய் கட்டினீங்கன்னா உங்களுக்கு 12,000 கூட வட்டி வரும். கோல்டு சீட்டும் அதே மாதிரி தான், ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கி வைக்கலாம். சீட்டு 1000 ரூபாய்னா இது ஒரு 12,000 வரும். எமர்ஜென்சி கேஷ் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது ஒரு 12,000 வரும். மொத்தமாக வந்து ஒரு 42,000 வந்து 1 இயர் சேவிங் உங்களுக்கு இந்த பணம். இதை அப்படியே நீங்கள் எடுத்து உங்கள் கடன் அடைக்கிறவரிடம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டினே வரலாம். வட்டி எங்கே அதிகமாக இருக்கோ அதை கட்டின்னு வரலாம். இந்த 1 இயர் சேவிங் இது ஒரு வழி. நீங்கள் வந்து கடன் அடைக்கும் வரை இந்த பணம் வந்து நீங்கள் இப்படியெல்லாம் யூஸ் பண்ணாமல், நான் வந்து தங்கம் வேணாம் அப்படியெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாமல் இந்த பணத்தை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்கிறேன். இந்த டெபிட் சொல்யூஷனை வந்து கடன் அடைக்க முடிவு செய்த பின் இன்னொரு கடனில் வந்து நீங்கள் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கணும். மெயினாக வந்து இதுதான். ஏன்னா வந்து கடன் இருக்குது கடன் இருக்குன்னு இன்னொரு இடத்துல கடன் வாங்கி அதை கொடுக்கறது, அதையும் தீராமல் இதை கொஞ்சம் முடிக்கிறது அப்படின்னு வந்து நிறைய பேர் பிரச்சனையில் இப்படி மாட்டிக்கிறாங்க. அப்படி பண்ணாதீங்க. இன்னொரு கடனை வந்து மாட்டிக்காமல் அந்த ஃபஸ்ட்டு இருக்கிற கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். முக்கியமாக உங்கள் இன்கம் வந்து அதிகரிக்க ட்ரை பண்ணுங்கள். வீட்டிலேருந்தே ஏதாச்சும் வேலை செய்ய முடியுமா, இல்லை சைட் பிஸ்னஸாக செய்ய முடியுமா, இருக்கிற வேலையிலே வந்து கொஞ்சம் அதிக பணம் வர மாதிரி வேறு ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் வந்து நம்பர் 1, நம்ம கடன் அடைக்கிறதுக்காக நம்பர் 1. வீட்டில் ஒய்ஃப் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களும் வந்து சேர்ந்து பணம் சம்பாதித்து கடன் அடைக்க ட்ரை பண்ண. சம்பளம் வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா 10,000 ரூபாய் குடும்ப செலவுக்கு எடுத்து வச்சுருங்க. வாடகை 4000 ரூபாய் போட்டிருக்கேன், அதில் கம்மியான வாடகையாக இருக்கிறது பாருங்கள். ஏன்னா கடன் அடைக்கும் வரை நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். சீட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு 5000 ரூபாய் சீட்டு, ஃபஸ்ட்டு மெத்தடு சொல்கிறேன். சீட்டு எங்கே கரெக்டாக கொடுக்குறாங்க, கரெக்டாக கட்டுறாங்க, அதிக நாட்கள் வந்து ரொம்ப நாளாக நடத்துகிறாங்க, கரெக்டாக பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட நீங்கள் கட்டிடுங்க. மாதம் 5000 ரூபாய் ஒரு 10 சீட்டு ஆகட்டும். 30 மாதம் சீட்டு அப்படின்னா நீங்கள் ஒரு 25 சீட்டு தான் கட்ட வேண்டியதாக வரும். ஏன்னா தள்ளு போகிறது அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அப்போ நம்மளுக்கு அதுலேயும் லாபம் தான். ஒரு 10 சீட்டோ இல்லை ஒரு 5 சீட்டோ ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அப்போ வந்து நீங்கள் அந்த 5000 ரூபாய் சீட்டு கட்டினீங்கன்னா 1.5 லட்ச ரூபாய் உங்களுக்கு பணம் வரும். ஒரு 10,000 ரூபாய் தள்ளு போகிற மாதிரி கம்மியாக இருக்குது அப்படின்னா அந்த டைமில் எடுத்து அந்த கடன் அடைக்க பாருங்கள். கடன் நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னா வட்டி எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்த ஃபஸ்ட்டு இருக்கின்ற கடனை வந்து அடைக்க நீங்கள் ஃபஸ்ட்டு அதை பண்ணணும். அது பண்ணால் மட்டும்தான் கம்மியான வட்டிக்கு இருக்கிற கடன்களை அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ செகண்ட் மெத்தட் பார்க்கலாம். மகளிர் குழு கவர்மெண்ட்டில் வந்து குறைவான வட்டி கொடுத்து கடன் கொடுக்குறாங்க. அங்கே வந்து உங்கள் ஒய்ஃப் பேர்லேயே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, குறைவான பணம் தான், ஒரு 30,000லேருந்து 50,000 வரைக்கும் தராங்கன்னு வச்சுப்போம். அந்த மாதிரி அமௌண்ட் வாங்கி கூட ஒரு கடன் இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் அடைக்கலாம். கடன் வந்து எங்கெல்லாம் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, எவ்வளோ வட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எல்லாம் எழுதி வச்சுட்டு ஃபஸ்ட்டு எது அடைக்கணும்னு பார்த்து நீங்கள் அடைக்கலாம். இப்போ 4 லட்ச ரூபாய் கடன் இருக்குது, அதுக்கானதை நம்ம பார்த்தோம். நம்மளுடைய இதெல்லாம் வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டாக பார்த்துனே வந்தோம். ஃபஸ்ட்டு வந்து 1.5 லட்ச ரூபாய் நம்ம வந்து கட்டிக்கிறது சீட்டு. அது வந்து ஒரு 25,000 தள்ளு போய் கூட இவ்வளோ பணம் வந்திருக்குன்னா, இல்லை அதையே கூட எடுத்து நீங்கள் கட்டிடலாம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது மகளிர் குழுவில் ஒரு 50,000 பணம் எடுக்கிறீங்க, அதையும் வந்து நீங்கள் கட்டிக்கலாம். உங்களுக்கு சின்ன சின்ன மெத்தட் டிப்பு தான் இது. இதில் எதாச்சும் ஒன்றுனா உங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ வந்து உங்கள்கிட்ட ஏதாச்சும் கோல்டு, பழைய கோல்டோ இல்லை கட்டி தங்க நகைகள் ஏதாவது இருக்குது, நகை வந்து அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம வீட்லேயே நம்ம நகையை வச்சுனே இருந்தோம் அப்படின்னா அதனால் வந்து நமக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஆனால் கடன் வந்து அதிகமாக ஆயினே இருக்குது, வீட்டுக்கிட்ட யாராச்சும் வராங்க, ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னா அந்த கோல்டு வச்சு நமக்கு என்ன பயன் சொல்லுங்கள். அதை வந்து நீங்கள் அது வந்து தேர்ட் மெத்தட் இது. அந்த கோல்டை வச்சு நீங்கள் ஒரு அடகு வைக்கவோ இல்லை ஒரு ரொம்ப குவாலிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னா அதை விற்கவோ அது மாதிரி செஞ்சு கூட கடன் அடைச்ச பிறகு நீங்கள் கோல்டு வாங்கிக்கலாம். வந்து சிஸ்டர் இருக்கிறாங்க, எங்களுக்கு கீழே வந்து சிஸ்டருங்க நம்ம ரொம்ப தெரிஞ்சவங்க, இல்லை ஒரு அம்மா அது மாதிரி ரொம்ப க்ளோஸாக நம்மளுக்கு நம்பிக்கையாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து நாங்கள் கேட்டால் அவங்களுடைய நகை கொடுப்பாங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஃப்ரெண்டு இது அப்படி தான் பண்ணாங்க. அவங்கக்கிட்ட ஒரு 5 சவரன் வந்து நகை வாங்கிட்டு பேங்க்கில் அடகு வச்சுட்டு 1.5 லட்ச ரூபாய் கடனை வந்து கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு மாதம் மாதம் வட்டி அசல் கொஞ்சம், மாதம் மாதம் வட்டி அசல் கொஞ்சம் அப்படி கட்டினே வந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த எமர்ஜென்சி கேஷு அதெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொடுத்து நம்ம அசல் வந்து குறைக்க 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 பேங்க்கில் நகைலாம் அடகு வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த வட்டியும் கம்மியாயினே வரும். இந்த மாதிரி பண்ணி 1.5 வருஷத்துலேயே அவங்க நகையை வந்து மீட்டு கொடுத்துட்டாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து வேலைக்கு அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் அனுப்பிச்சிட்டு அந்த வர காசை வந்து வீட்டு செலவுக்காகவும் இவங்களுடைய ஒரு பணம் வருது இல்லைங்களா சம்பளம், அதை வந்து கடன் அடைக்க நகையை மீட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி டிப்பெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகம் கடன் இருக்குது, எங்களுக்கு நிம்மதியே இல்லை, எப்படியாச்சும் தீர்க்கணும் அப்படின்றவங்க ஒரு 4 டிப்பு சொல்லியிருக்கேன். அதில் ஏதாவது உங்களுக்கு யூஸ் ஆகுதான்னு பார்த்து ட்ரை பண்ணி கடனை வந்து அடைச்சி ஹாப்பியாக இருங்க.